Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் காலிஃப்ளவர் பட்டாணி போட்டு ரைஸ் தான் ஒரு ஈஸியாக சிம்பிளாக செஞ்சலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் இதில் எடுத்து வச்சுருக்கேன், இதில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அரிசி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காலிஃப்ளவர் வந்து ஒரு தண்ணியில் நம்ம போட்டு வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எப்போவுமே நம்ம காலிஃப்ளவர் வந்து வேக வச்சிடணும். ஏன்னா அதில் பூச்சி எதாவது இருக்கும் அப்படின்ட்டு அதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். மஞ்சள் பொடி போட்டு இப்போது ஒரு குக்கரில் எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை மிளகா நான் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பட்டாணி பார்த்திங்கன்னா நான் ஃப்ரெஷ் பட்டாணி தான் நான் எடுத்து நான் அதில் சேர்க்குறேன். இப்போ தக்காளி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பட்டாணி இதில் சேர்த்துருங்க. பட்டாணி சேர்த்துட்டு இப்போ காலிஃப்ளவர் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த காலிஃப்ளவர் இதில் சேர்த்துடலாம். காலிஃப்ளவர் வந்து நல்லா ஹாட் வாட்டரில் நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா அதில் அதில் பூச்சிலாம் இருந்துச்சுன்னா அது இதுவாகிடும். அதனால தான் அந்த பாயில் பண்ணுறது. மஞ்சள் பொடி போட்டு பாயில் பண்ணி எடுத்து வச்சு இதில் சேர்த்துருக்கேன். இப்போது இது வந்து இது நல்லா அதை அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. வே என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த இந்த காலிஃப்ளவர், இந்த தக்காளி இதெல்லாம் சேர்த்து இது அப்படியே நல்லா அதை வதக்கி விட்டே இருங்க. இல்லை அரிசி சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் இல்லாமல் நார்மல் ரைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். அந்த பார்ம நார்மல் ரைஸ் வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது அப்படியே நல்லா அதை கிளறி விட்டுருங்க. அந்த அந்த காயோடையே இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் இது எல்லாமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ அது நல்லா அந்த அரிசியோடு இது நல்லா சேர்த்து அதை கலந்து விட்டுடுங்க. இப்போ இந்த நான் ரெண்டு கப்பு அரிசின்றதுனால நான் தண்ணி பார்த்திங்கன்னா நாலு கப்பு தண்ணி இதில் ஊற்றிக்கணும். நம்ம பாஸ்மதி ரைஸ்னால் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றினாலே போதும். நார்மல் ரைஸ்னால் ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணினாலும் நாலு கப்பு தண்ணி ஊற்றி இது நல்லா அப்படியே அதை அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ அந்த காலிஃப்ளவர், அந்த தக்காளி, அந்த பட்டாணி எல்லாமே இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்குது. அதே சமயத்தில் ஈஸியாகவும் நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ இதில் வந்து மஞ்சப்பொடி இதில் சேர்த்துருங்க. மஞ்சப்பொடி நம்ம ஆல்ரெடி சேர்த்ததுனால இப்போ திருப்பி மஞ்சப்பொடி இதில் இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருங்க. அதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய என்னோடய வீடியோஸ் எல்லாமே நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோடய சமையல் வீடியோஸ் எல்லாமே என்னோடய சேனல்ஸில் இருக்கும். நீங்கள் போய் செக் பண்ணி பா பார்க்கலாம். நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். வரலைன்னா நீங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பாரில் போய் கே இது பண்ணிங்கன்னா வந்துடும். இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. கடைசியாக அதில் கொத்தமல்லி தூவிடலாம். கொத்தமல்லி தூவிட்டு இது நல்லா அப்படியே இதை கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இதை மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். வேறு என்ன ரெசிபி வேணும் உங்களுக்கு அப்படின்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் இறக்கினிங்கன்னா ஒரு அருமையான ஒரு காலிஃப்ளவர் பட்டாணி ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் இந்த காலிஃப்ளவர் பட்டாணி ரைஸ். இது ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப குழையவும் இல்லாமல் ரொம்ப உதிரியாகவும் இல்லாமல் இருக்குது. எப்போவுமே நம்ம இந்த மாதிரி ரைஸ்லாம் செய்யும் போது பாஸ்மதி ரைஸ்லாம் நார்மல் ரைஸில் செஞ்சால் நம்ம கரெக்டாக வரும். இப்போ இதை வந்து இந்த பவுலில் அப்படியே இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு செய்கிறீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கப்பு அரிசி எடுத்தாலே போதும். ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு தண்ணி. பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு கப்பு தண்ணி எடுக்கணும். இதுவாக இருந்தால் ரெண்டு கப்பு தண்ணி எடுத்து பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வேறு என்ன வீடியோ ரெசிபின்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.